இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். லக்ஷ்மணன், விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான விண்ணப்பிக்கும் அவகாசமானது மேலும் ஒரு நாள் நீடிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக 2024 மற்றும் 25ஆம் ஆண்டு கல்விக்கான இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான MBBS மற்றும் BDS படிப்புகளில் சேருவதற்கான விண்ணப்ப விநியோகம் ஜூலை 31ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி, அதாவது நேற்றோட இந்த அவகாசமானது நேற்று மாலை 5ஓடு முடியும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த விநியோகமானது தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இயக்குநரகம் அறிவித்திருந்த நிலையில் மேலும் ஒரு நாள் விண்ணப்ப விநியோகத்திற்கு காலம் அவகாசமானது நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று முடியக்கூடிய நிலையில் இன்று ஒரு நாள் முழுவதுமே இந்த விண்ணப்பிக்கலாம் எனவும் இன்று மாலை 5 மணிக்குள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பங்களை செய்து பதிவேற்றம் செய்யலாம் எனவும் மருத்துவம் மற்றும் கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக இந்த பதிவினை www.com TN Medical Selection Organisation என்ற இணையதளத்தின் மூலம் விண்ணப்பம் செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ள தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நீட் தேர்வு பொறுத்தவரை இந்த பல்வேறு முறைகள் சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் தற்போது அதற்கான முடிவுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தற்போது இந்த கால அவகாசமானது நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களில் தொடர்ந்து இந்த கலந்தாய்வானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது தமிழகத்தில் கொஞ்சம் காலதாமதமானது நடைபெறும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த கட்டமாக தான் இந்த நீட் தேர்வின் கலந்தாய்வானது தொடர்ந்து நடைபெறும் எனவும், மேலும் இந்த ஸ்பெஷல் கோட்டா, அதாவது இந்த விளையாட்டு வீரர்கள், ராணுவ வீரர்கள் மகன்கள் போன்ற பல்வேறு சிறப்பு பிரிவுகளுக்கு கூட தொடர்ந்து அடுத்த நடைபெறும் எனவும் தற்போது இயக்குநரகம் சார்பில் தற்போது தகவல். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் மேலும் ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 8 வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று ஒரு நாள் கால அவகாசம் வழங்கியிருக்கிறது. இன்று மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்று மருத்துவ கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது.